2012 சரியாக 13 வருஷத்துக்கு முன்னாடி இந்த video பார்த்துட்ருக்க நீங்கள், நான், நம்ம எல்லாருமே கேட்டு இது நடக்குமா, நடந்துருமோ, இல்லை நடந்தால் என்ன ஆகும்லாம் யோசித்த ஒரு விஷயம் உலகம் அழிய போகுது. இதை சொல்லி சொல்லி நம்மளை பரபரப்பாக பேச வச்ச மாயன் கேலண்டரை உருவாக்கிய மாயன்கள் யார், எங்கே வாழ்ந்தாங்க, இவங்களோட வரலாறு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிமு 2500 காலகட்டத்தில் மாயன் நாகரிகம் தோன்றப்பட்டதாக வரலாற்றிலிருந்து தெரிஞ்சுக்க முடியுது. மாயன் மக்கள் கணிதம், எழுத்துமுறை, வானியல் போன்ற துறைகளெல்லாம் சிறந்து விளங்கினாங்க. அதாவது ஐரோப்பிய நாட்டில் பிற இன மக்கள் வனப்பகுதியில் நாகரிகமே இல்லாமல் வாழ்ந்துட்டு இருந்த அதே நேரத்தில் மாயன் இனத்தினர் எழுத்து அறிவையும் பேசும் அறிவையும் கொண்டிருந்தாங்க. இவங்க கட்டிடக்கலையிலும் சிறந்து விளங்கினாங்க. எகிப்தியருக்கு இணையாக இவங்க கட்டிடக்கலை இருந்துச்சு. பல நகரங்கள், கோவில்கள், மாளிகைகள், பிரமிடுகள்னு கட்டியிருந்தாங்க. இயற்கையோட வெவ்வேறு அம்சங்களை கடவுளாக வணங்கி வந்தாங்க. இறைவனுக்காக படையலிடுவது மட்டும் இல்லாமல் மனித உயிரை பலியிடவும் செஞ்சாங்க. தொன்மையான மாயன் காலத்தில் கூட முதன்மை தொழிலாக இருந்தது விவசாயம்தான். எந்த பருவத்தில் எந்த விதை விதைக்கணும், எப்போ அறுவடை செய்யணும்னு போன்ற கணிப்புகளை மாயன் துல்லியமாக கணிச்சு வச்சுருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் உலகத்தோட வரலாற்றை மாற்றி அமைக்கும் பூஜ்ஜியத்தை இவர்கள் பயன்படுத்தி உள்ளனர். மாயன் மக்கள் மேல் கீழ்னு இரு பிரிவினர்களாக இருந்திருக்காங்க. மேல் பிரிவினர் நாட்டை ஆள்பவர்களாகவும் கீழ் பிரிவினர் மக்கள் மற்றும் தொழிலாளர்களாகவும் இருந்திருக்காங்க. மாயன்கள் 3000 வருஷத்துக்கு முன்னாடி வடிவமைச்ச கேலண்டர் 2012 வருஷத்தோட முடிஞ்சிருச்சு. அதனால் அதுக்கு பிறகு உலகம் அழிஞ்சிடும்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனால் அவங்க எங்கேயுமே உலகம் அழிஞ்சிடும்னு குறிப்பிடவே இல்லை. 2012க்கு பிறகு பருவகால சுழற்சி ஏற்படும்னு கணிச்சு வச்சுருந்தாங்கன்னு ஆய்வுகள் மூலமாக தெரிய வந்தது. mexico பகுதியில் வாழ்ந்துட்டு இருந்த மாயன்கள் திடீர்னு காணாமல் போயிட்டாங்கன்னு ஒரு கருத்து நிலவுச்சு. ஆனால் மாயன்கள் அப்படி ஒன்றும் காணாமல் போகலை. கிபி 850 முதல் 925 வரை அவர்கள் சந்தித்த பெரும் வறட்சி காரணமாக அந்த நகரம் அழிஞ்சிடுச்சு. பலர் நாட்டை விட்டு வெளியேற தொடங்கினாங்க. முக்கியமாக ஸ்பெயின் படையினர் 1000க்கும் மேலே மாயன் மக்களை கொன்று குவிச்சாங்க. பலரை மதம் மாறவும் செஞ்சாங்க. அவங்களோட இடத்தை அபகரித்து அழிக்கவும் செஞ்சாங்க. ஸ்பானிஷ் படை காரணமாக மாயன் மக்கள் தொகை பெரும் சரிவை சந்திச்சிச்சு. ஆனால் இன்றைக்கும் பல வெவ்வேறு நாடுகளில் அதே நாகரிகம் அவங்க வம்ச வழியில் வந்த மக்களால் கடைபிடிக்கப்பட்டு வருது. மாயன்கள் ஆதி தமிழர்களின் வம்ச வழியினர் என்ற கருத்தும் நிலவுது. இவர்களது கட்டிடக்கலை தமிழர்களின் கட்டிடக்கலையோடு ஒத்து போகிறதா ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் போகம் அப்படின்ற யோக கலை தமிழ் மண்ணில் பிறந்தது. இந்த கலையை மாயர்களும் பின்பற்றி இருக்காங்கன்னு மாயர்கள் செஞ்சு வச்சிருக்க சிற்பங்களில் பார்க்க முடியுது.
தமிழர்களைப் போலவே மாயன்கள் கணிதத்திலும் வானியலிலும் திறமை படைத்தவர்களாக இருந்தாங்க. இந்த காரணங்கள்னால மாயன் மக்கள் தமிழ் மரபினை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லப்படுவதுண்டு. மாயன் மக்கள் மற்றும் அவர்களது கலாச்சாரம் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க.